என்னுடைய ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அந்த சங்கீதக்காரருடைய வாஞ்சை அப்படிப்பட்ட மான் எப்படி நீரோடை வாஞ்சிக்குதோ நாமளும் தேவனிடத்தில் வாஞ்சியா இருக்கணும். அவரோடு உறவாட, அவரோடு நேரங்களை செலவழிக்க, அவரோடு அவருடைய வார்த்தையை தியானிக்க, அவருடைய வல்லமையை பிரஸ்தாபப்படுத்த, அவருடைய நாமத்தை கட்டி எழுப்ப நாங்கள் வாஞ்சியா இருக்க வேண்டும். அவர் பெருகன் நாங்கள் சிறுகணும் என்ற வாஞ்சி நமக்குள்ளா இருக்க வேண்டும். அருமையான வார்த்தையின் வெளிச்சம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. சரியா டொரண்டோ நேரம் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக உங்கள் சகோதரி இணைகின்றேன். என்னோடு இணையுங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஜெபிப்போம், துதிப்போம், வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆமென். ஜெபிப்போம். அப்பா சோஸ்திரம் ஆண்டவரே, கிருபையாய் நீர் தந்த இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி, நன்றி. அனுகூலப்படுத்த நல்ல தருணத்துக்காய் சோஸ்திரம். எவ்வளவேனும் தகுதி இல்லாத எங்களுக்கு நீங்க பாராட்டின தயவுக்காக அப்பா இந்த சங்கம் வானொலி ஊழியத்துக்காக நன்றி செலுத்துறோம். இந்த நித்திய வெளிச்சத்தின் பகுதியில நித்திய சூரியனாய் நீங்க வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு அறியாத எட்டாதமான விளங்காத பாடங்களை சொல்லி கொடுத்திருக்கின்றீங்க. வேதத்துல அதிசயங்களை எங்கள் நாங்கள் கண்கள் காணும்படியாக நீங்க வெளிப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் ஐயா தகப்பனே, இந்த ஊழியத்தை மட்டுமே ஆசீர்வதித்த கிருபைக்காய் நன்றி. ஊழியங்களை ஆசீர்வதித்து செபிக்கிறோம். ஊழியத்தை செய்கிற லெஸ்லியாவை, அவருடைய மனைவி, பிள்ளைகள், உறவுகள், உடன் ஊழியர்கள், இன்னும் நித்திய வெளிச்சத்தின் பகுதியை, நித்திய வெளிச்சத்தின் ஊழியத்தை ஐயா செய்கிறதான ஊழியர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை குடும்பம் குடும்பம் ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட பேர்களாய் ஆசீர்வதிங்க. சபை ஊழியங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதித்து செபிக்கிறோம். கேட்டுக்கிற அன்பு நேயர்களுக்காய் செபிக்கிறோம். மறு ஒலிபரப்பு கேட்கப்படுற நேயர்களுக்காய் செபிக்கிறோம். என்னென்ன பாரத்தோடு என்னென்ன தேவைகளோடு இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு வார்த்தையும் துதி பாடல்களும் உள்ளத்திலும் இல்லத்திலும் கிரியை நடப்பிக்கட்டும். வெறுமனே திரும்பாத வார்த்தைகள் விளையச் செய்து பலனை பெற்றுக்கொள்ள கிரிய செய்வீராக. தாழ்ந்துள்ள பிள்ளைகளை ஊழியம் செய்யும்படி எழுப்புவீராக. சுவிசேஷ பாரம் ஒன்றை நெருக்கி ஏவுவதாக. அன்பின் கயிறுகள் அணைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடு செபிக்கிறேன். அதே போல கர்த்தாவே அடியாளை உம்முடைய கரத்தை ஒப்புவிக்கிறேன். இந்த நேரம் முதல் கர்த்தாவே அடிமையை மறைத்து நீங்க வெளிப்படுவீராக. தகப்பனே, என் வாயின் வார்த்தைகள் என் இதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் இவ்வளவேனும் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக்கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிற நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தைக்குள்ளாய் கடந்து செல்வோம். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. இன்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் செபிக்க செபிக்க அவர் பதில் தருவார். நான் செபிக்க செபிக்க அவர் பதில் தருவார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன், பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. என்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குடாய் கடந்து செல்வோம். இந்த நாளும் வார்த்தை என்னோடு பேசுகிற வார்த்தை உங்களோடு பேசுவது நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். இந்த நாளும் அப்படியாக தேவன் ஆசீர்வதிப்பாராக. செவ்வைபடுத்தினால் செழிப்பு, சரிப்படுத்தாவிட்டால் வெறுப்பு. இதுவே இந்த நாள் வார்த்தையின் தலைப்பு.
செவ்வைப்படுத்தி விட்டால் செழிப்பு, சரிப்படுத்தாவிட்டால் வெறுப்பு. இதுவே இந்த வார்த்தையின் தலைப்பு. ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்பட. இதற்கு நான் ஆதாரப்பூர்வமாய் எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது: நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவ்வையாக்க. நான் உனக்கு முன்னே போய் உன்னை உனக்கு கோணலாயிருக்கிறது எல்லாத்தையும் செவ்வையாக்க வேண்டியது கர்த்தர் சொல்லுகிறார். யாரை பார்த்து சொல்லுகிறார்? கோரேசு குறித்து சொல்லுகிறார். கோரேசு யாரு, அவன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லி அதுக்கு முதல் அதிகாரம் கடைசி வசனத்துல சொல்லப்படுகிறது. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் அங்கே இருபத்தி எட்டாம் வசனம், கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன். அவன் இப்ப அவன் ராஜா வந்தவன், ஆனால் இப்ப கர்த்தர் சொல்லுகிறார் அவனை குறித்து, அவனை மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நோக்கி அஸ்திவாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றும். பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவனுக்கு அங்கே என்ன நடக்குது? தேவனே செவ்வைப்படுத்துகிறார். அந்த செவ்வைப்படுத்தின வழியில என்ன கொடுக்கிறார்? செழிப்பை கொடுக்கிறார். அங்க அடுத்த வசனம் சொல்லுகிறது பாத்தீங்கன்னா எப்படி சொல்லுகிறார்? தான் யார் என்பது தன் வல்லமையை எப்படிப்பட்டது என்று தெரியும். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நானே. உன்னை இன்றைக்கு பேர் சொல்லி அழைச்சிருக்கிற மகனே மகளே, அப்போ இன்றைக்கு அழைச்சவர் நான் தான், வேறு யாரும் உன்னை அழைக்கவில்லை. இன்றைக்கு ஒருவேளை உன் தொலைபேசியில எத்தனையோ அழைப்பு வந்திருக்கலாம். அந்த அழைப்பு யாவும் உன்னை சஞ்சலப்படுத்தியிருக்கும், வேதனைப்படுத்தியிருக்கும், வெறுப்பை உண்டாக்கி இருக்கும், கவலைப்படுத்திருக்கும். ஆனா நான் அழைத்த அழைப்போ அது உண்மை உள்ளது. அது ஆசீர்வாதத்துக்கான அழைப்பு. உன்னை செவ்வாய்ப்படுத்தி நித்திய வழியில நடத்தி நித்திய ஜீவனை சுதந்திரிக்க சுதந்திரித்துக் கொள்ளும்படியான அழைப்பைத்தான் நான் உனக்காக என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறேன். அப்ப அந்த அழைப்பு யாருடைய அழைப்பு? பரம தேவனின் அழைப்பு. அப்படிப்பட்ட அழைப்பு நானே என்று நீ அறியும்படிக்கு எப்படிப்பட்ட செழிப்பு எங்க அடுத்த வசனத்தில் கொடுக்கிறான்னு சொன்னார். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்வாளை முறித்து அந்த காலத்துல பொக்கிஷங்களை ஒளி பீடத்திற்கு புதையல்களை உனக்கு தருவேன். இப்படிப்பட்ட செவ்வைப்படுத்தலின் ஆசீர்வாதம் பார்த்தீங்க. எப்படிப்பட்ட செவ்வைப்படுத்தின வெண்கல கதவு உடைக்கிற இரும்பு தாழ்வாளா அதை என்ன செய்தாரா? உடைக்க இரும்பு தாழ்வாள் கதவுகளை வினசிற உடைக்கிறார். எல்லாவற்றையும் அழித்து அங்கே உடைத்து விட்டு எதை கொடுக்கிறார் என்று சொன்னார். அந்த காலத்திற்கு பொக்கிஷங்களை, ஒளிபீடத்திற்கு புதையல்கள், இந்த ஒளிபீடமாக இந்த அவருடைய வல்லமையான காரியங்கள், இந்த மகத்துவமான இந்த வேதத்தில் இருக்கிற ஆசிரியங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள், அவருடைய வல்லமைக்கு என்னை விட பிரதான கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்ன அந்த அதிகாரத்தின் வல்லமையின் செயல்களை கொடுக்கிறார்.
அப்படிப்பட்ட செவ்வைப்படுத்திருக்கிற செழிப்பு உண்டாக. அந்த செழிப்பை தான் அங்கே எலியா பாத்தீங்கன்னு சொன்னா, பாகால் தெய்வங்கள் முன்பாக எவ்வளவு தூரம் தான் நீங்க குந்தி குந்தி எழும்புவீர்கள்னு சொல்லி பாகால் தெய்வங்கள் முன் முன்பாக அங்கே அவர் அந்த ஜனங்களை கண்டித்து உணர்த்தி, உங்கள் தெய்வத்தை கூப்பிட்டு பாருங்கள், அவன் உண்மை தெய்வம் என்று சொன்னார். இந்த இடத்தை தொப்ப அழிக்கட்டும் இந்த பலிபீடத்தில் பலி பொருட்களை என்று சொல்லி அழைக்கும் பொழுது அவர்களை காலமை தொடங்கி மாலை வரைக்கும் அழைத்து பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எலியா பலிபீடத்தை செப்பனிட்ட போது, செப்பனிட்டு தேவனை அழைத்த போது தேவன் இறங்கினார், செழிப்பை கொடுத்தார். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று வெளிப்படுத்தினார். வல்லமை தேவன் அங்கே வெளிப்படுத்தி ஜனங்களை ஆசீர்வதித்தார், அங்கே ஒருமுகப்படுத்தினார், செழிப்பை கொண்டு. அதே போலதான் அடுத்த பகுதியை நாங்க பார்க்க போறோம்னு சொன்னா, எங்கே பாப்போமா இருந்தால் அங்கே ஒரு ம மகன், அதாவது அவர் தலைவர் என்று சொல்லப்படுகிறது, அவர் ஒரு வாலிபன் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு சுவிசேஷத்திலே இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கலாம். செவ்வைப்படுத்துற காரியம் எப்படிப்பட்ட செவ்வைப்படுத்துறன்னு சொன்னால், மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்திலும் அந்த காரியங்கள் சொல்லப்படுகிறது. பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வரை நீங்க பார்க்கலாம். லூக்கா எழுதின புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில இருந்து அங்கே இருபத்தி ரெண்டு பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் ஒரு வாலிபனை குறித்து அங்கே அவன் என்ன காரியம், நித்திய ஜீவனை சுதந்தரிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஓடி வந்து வழியில கேட்கின்றான் இயேசுவை பார்த்து. இந்த வசனத்தை நான் உங்களுக்கு மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தின் அடிப்படையில அந்த பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசித்து அந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின காரியங்கள். அங்கே அவர் வழியில புறப்பட்டு போகையில ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவன சுதந்திரத்துக்குள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நித்திய ஜீவனை அடைய நான் என்ன செய்ய வேண்டும், என் வழியில என்ன இருக்குது, என் வழியில என்ன காரியம் இருக்கிறது என்று சொல்ல அவர் கற்பனைகளை சொல்லுகிறார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயா, கொலை செய்தாயிருப்பாய, பொய்ச்சாட்சி சொல்ல, இதெல்லாம் நான் சிறு வயது முதல் நான் கை கொண்டிருக்கிறேன். அதுக்கு அவன், போதகரே, இவைகளெல்லாம் நான் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன். இவன் ஆதி கிறிஸ்தவனா இருக்கின்றான், ஆதி அன்பிலே இருக்கின்றான். அப்ப ஆதி கிறிஸ்தவனா இருந்தாலும் பாரம்பரிய கிறிஸ்தவனா இருந்தாலும், ஆனா ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் ஒரு காரியத்தை குறித்து நீ செவ்வைப்படுத்தணும் என்று சொல்லுகிறார். அது என்ன காரியம் என்று சொன்னால், உள்ள அந்த மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக வேண்டும், இவன் புதிதாக வேண்டும், உனக்கும் எனக்கும் இடையில தூரப்படுத்த ஒரு காரியத்துல நீ செவ்வையாக்க வேண்டும், செவ்வைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்தை செவ்வைப்படுத்தும்படியா சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று போனார் பாருங்கள்.
இயேசு அவனை பார்த்து இருபத்தோராம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். மாற்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, அவன் உன்னிடத்துல ஒரு குறைவு உண்டு, நீ அந்த குறைவை நீ செவையாக்க வேண்டும். அந்த குறைவு அந்த காரியத்துல நீ மனம் திரும்ப வேண்டும். அதுதான் செவ்வைப்படுத்துறது. நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இப்ப நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்துல தகப்பனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், இந்த காரியங்களை நான் விட்டு இன்னும் ஆண்டவர் பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். எதிலே என் தகப்பன் மகிழ்ச்சியாயிருக்கிறார், எதிலே பிரியப்படுகிறார், எதிலே அவர் பிரியமில்லாமல் என் தகப்பன் என்னை தூரப்படுத்துகிற காரியங்கள். நான் கடந்த நாட்கள் சில காரியங்களை குறித்து ஆராய்ந்து பார்த்தேன். எப்படியப்பா இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறது, எப்படியப்பா இந்த ஊழியங்களை நடத்தி முடிக்கிறது, எப்படியப்பா இந்த கூட்டங்களுக்குள்ளே நான் இந்த காரியங்கள் செய்வது என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்பா எனக்கு சில காரியங்கள் எல்லாம் திட்டமிட்டு ஒழுங்கமைத்து சில காரியங்களை வெளிப்படுத்தினார். அப்போது வெளிப்படுத்தும் போது நான் அதுக்கு என்னை அர்ப்பணித்தேன். முதல் நான் மாற வேண்டும், அதுக்கு பிறகுதான் மற்றவர்களை அப்ப பரிசுத்த ஆவியானோட உதவியோடு தேவனுடைய நாமத்தினால நாங்கள் செபிக்கும் பொழுது அங்கே அவர்களுக்குள்ளே தேவன் மாற்றங்களை கொண்டு வருவார். நம்மை நாமே முதல் நிதானித்தோம். என்னுடைய ஆவி ஆத்தும சரீரம், என்னுடைய சிந்தனை சொல் செயல்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்கள்ல ஈடுபடுகிறதா, இல்லை அவரை தூரப்படுத்தி விட்டு தூர தள்ளிவிட்டு அங்கே காரியங்களை நாங்கள் என்னுடைய நாமம் என்னுடைய பேர் மகிமைப்படும்படி நான் செயல்படுகிறேன் என்ற மாமிச பலவீனத்தில விழுந்து விட்டு நிற்கின்றேன், நான் நிற்கிறேன் என்று சொல்லி ஆகாதவன் என்று தள்ளிவிடாதபடிக்கு நான் எச்சரிப்பை பெற்றவளாய் மனம் திரும்புகின்றேனா, மனம் மாறி சமூகத்துக்கு பிரியமான செய்கின்றேனா, சமூகத்துல நிற்கிற பாத்திரமாய் நிலை நிற்கின்றேனா, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நிலைப்படுத்தும் என்று சொல்லி நான் என் அப்பாடத்துல ஒப்பு கொடுத்தேன், என்னை தாழ்த்தேன். அப்படியாக நம்முடைய ஆவிக்குரிய ஜீவன் வளர வேண்டும். எந்தெந்த இடத்துல எல்லாம் தேவனுக்கு பிரியமில்லை அதை விட்டு நாங்கள் விலக வேண்டும். அவருக்கு பிரியமான செய்ய என்ன கற்றுக் கொடுக்க எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படியாக இங்கே இந்த வாலிபன் கேட்கும் பொழுது ஓடி வந்து கேட்கிறார். அன்பு கூர்ந்து தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன சொல்லுகிறார்? ஒரு குறைவு உண்டு, நீ என்ன சின்ன என்ன குறைவாம், உனக்கு உண்டான எல்லாம் நீ விற்று தரித்திரருக்கு கொடு. உனக்கு உண்டானதெல்லாம் விற்று தரித்திர. அப்ப இந்த அவருக்கு உண்டானது என்ன? அவருக்கு பணம், ஆஸ்தி, இந்த ஐஸ்வர்யம் அவருக்கு என்ன செய்து தேவனுக்கும் அவரையும் தூரப்படுத்துகிறது. செவ்வைப்படுத்த வேண்டிய காரியம், அவர் செவ்வைப்படுத்த வேண்டிய காரியம். அப்ப இந்த செவ்வைப்படுத்த வேண்டிய காரியம் எது? ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்யத்துல அவர் என்ன செய்யறார்? நீ உண்டான எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது என்ன செய்கிறார்? பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். அவன் பொக்கிஷமாய் எதை பார்க்கிறான்னு சொன்னால் ஐஸ்வர்யத்தை பார்க்கிறான். இன்றைக்கு சில நேரம் நாங்கள் இந்த மகன் இப்படி ஐஸ்வர்யத்தை பார்த்தார், ஒருவேளை இந்த நாட்கள்ல நாங்கள் இதை பொக்கிஷமாய் பார்க்கின்றோம். எங்களுடைய உலக காரியங்களா, இல்லை உலகத்துக்கான இயங்கும் காரியங்களா, இல்லை எங்கள் பேர் விளங்கும்படியான காரியங்களா? இது எங்களுக்கு தேவனை விட முக்கியத்துவமாய் காணப்படுகிறது. அது எங்களுக்கு ஒரு பொக்கிஷம். அது தேவனுக்கு பிரியமில்லாதது. அது அது விக்கிரகம். நாங்கள் நினைக்கிறோம் மனுஷனுடைய கைவேலையும் கற்பனையிலும் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் தான் விக்கிரகம். இல்லை, தேவனுக்கு முன் தேவனை முன்னிறுத்தாத எல்லாமே மற்ற காரியங்களா விக்கிரகம் தான். தேவன் அதை அருவருக்கிறார். அது தேவனுக்கு நமக்கும் பெரிய இடைவெளியை கொண்டு வர தூரப்படுத்துகிறது. அங்கே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அபிஷேகத்தை, அங்கே பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை, அவர் தேவனுக்கு கொடுக்கிற உறவின் தன்மையை அது தடை பண்ணுகிறது, விரிசலை உண்டாக்குறது. அப்ப கீழ்ப்படியாத எண்ணங்கள் எங்களுக்குள்ளே வளர்கிறது. மாமிசம் பலவீ பலவீனம், அந்த மாம்சம் பலம் கொள்கிறது. ஆவியின் ஆவியின் ஆவியானவர் என்ன செய்கிறார்? எங்களை விட்டு விட்டு விலகியே போகின்றார் இப்படியாக. அப்ப இங்கே பார்ப்போமா, இந்த அப்படிப்பட்ட பலவீனங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடி, தேவனும் நம்மையும் தூரப்படுகிற காரியங்களுக்கும் நாங்கள் விட்டு கொடுக்காதபடி அவரோடு நெருங்க வேணும் என்று சொன்னார். நெருக்கமான உறவில் நாங்கள் நெருங்கி உறவாட வேண்டும் என்று சொன்னார். ஆதி அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார். அண்ணலோடு அனலுமின்றி குளிருமின்றி நாங்கள் ஆராதிக்கபடி அனலோடு நாங்கள் ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அவருக்கு எது பிரியமாயிருக்கிறது, இந்த காரியத்தில் எனக்கு பிரியம் இல்லாமல் இருக்கு என்பதை அவன் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப இங்கே அந்த மகன் அதை விட்டு கொடுக்க மனம் இல்லை. பொக்கிஷம் என்ன செய்றார்? அவர் சொல்றார், தேவன் உண்டாயிருக்க விட்டு நீ சிலுவை எடுத்துக்கொண்டு என்ன பின்பற்றி வா, என்ன பின்பற்றி வா நான் கூப்பிடுறேன். இன்றைக்கு அவரை பின்பற்றி வர எங்களுக்கு விருப்பம். ஆனா சில காரியங்களை விட்டு கொடுத்து போக எங்களுக்கு விருப்பம் இல்லை. உலக பாசம், உலக உறவு, உலகத்தின் ஐஸ்வர்ய மயக்கம், இது நம்மை என்ன செய்து விட்டு கொடுக்குதில்லை, இழுக்குதில்லை. இதையும் விட முடியல. அவருடைய சில் சிலுவை எடுத்துக்கொண்டு பின்தொடரவும் முடியவில்லை. ஆனால் பவுலடிகளார் சொல்லுகிறார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன், அதை பிடித்துக் கொள்ளும்படி, அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர்கிறேன். இப்பொழுது புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல சொல்லுகிறார் இல்லவா? அப்ப நாங்கள் எப்படியாக பின்தொடர்கிறோம், எப்படியாக பின்தொடர்கிறோம்? பின் பின் பின்பற்றி வாழ்ந்து அழைக்கிறோம். பின் பின்பற்றி வான்னு சொல். பின்பற்றி வர்றதுக்கு எப்படி நாங்க விட்டு கொடுக்கிறோம்? இந்த உலக காரியங்கள் விட்டு கொடுக்க எங்களுக்கு மனம் இல்லாம இருக்கு. ஆனா பாருங்க, பவுலடி சொல்ற, எதற்காக பிடிக்கப்பட்டு, மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எதற்காக பிடிக்கப்பட்டு அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர், ஆசையாய் தொடர். பிடிக்கப்பட்ட நான் சும்மா இல்லை, நான் பிடிக்கப்பட்டேன். இன்றைக்கு உலகத்துல உலக ஜனக்கூட்டம் இருக்கத்தக்க நானும் நீங்களும் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். ஒரு சின்ன சின்ன அற்பமான காரியங்களுக்கு நாங்கள் எப்படி தேவனை விட்டு தூரப்படுகிறோம், எப்படி உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை போட்டுக்கொண்டு நிற்கின்றோம். இது அவருக்கு அருவருப்பாயிருக்கிறது, தூரப்படுத்துற காரியமாயிருக்கிறது, கீழ்ப்படியாம என் பிள்ளையின் கூட்டத்தில் சேரக்கூடியதா இருக்கிறது.
மாமிசம் பலவீனம், மாமிசம் பலப்படுகிறது, மாமிச சிந்தை மேற்கொள்கிறது நம்மை. இது மேற்கொள்ள கூடவே கூடாது. அப்ப இங்கே இந்த வாலிப மகன் என்ன செய்கிறார்? பின்பற்றி அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாயிருந்தபடியால் ஆரம்பத்துல கற்பனைகளை கை கொண்டவன், வேதாவேதத்தை அறிந்து நல்லா புரிந்தவன், எல்லாம் தெரிந்தவன். ஆனால் இந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கம் அவனை என்ன செய்யவில்லை, தேவனோடு நெருங்கி சேர, அந்த உறவின் தன்மையில் உறவாடி பின் செல்ல முடியவில்லை. அவன் என்ன செய்கிறார்? வெறுப்பை உண்டாக்கியது. சரி, அங்கு செவ்வைப்படுத்த முடியவில்லை. அங்கே வெறுப்புண்டாயிற்று. அவன் அப்படியே துக்கத்தோடே வந்த வண்ணமாய் திரும்பி போகிறான், வந்த வண்ணமாய் திரும்பி போகிறான் மிகுந்த வேதனையோடு. அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடி வசனம் சொல்லுகிறது. இருபத்தி ரெண்டாம் வசனம், மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டு. அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனமடிந்து துக்கத்தோட போய்விட்டான். இன்றைக்கு நாங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறோம். தேவன் நம்மோடு வார்த்தையா இருக்கிற பேசுகிறார். தேவன் பேசுகிற வார்த்தை எங்களை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்துறதா, எங்களை சந்தோஷப்படுத்தி இன்னும் அறியணுமே, இன்னும் உம்மை கிட்டி சேர வேண்டும் வாஞ்சி ஏற்படுத்துகிறதா, வல்லமையை பெற்றுக்கொண்டு வருகிறோமா, இல்ல வந்தபடி வந்தபடியே போகின்றோமா? எப்படி எத்தகைய வாழ்க்கை எங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் நாளுக்கு நாள் புதிதாகின்றதா? சற்று நம்மை சுவைப்படுத்துவோமா? தேவன் அதை இந்த நாட்கள் எதிர்பார்க்கின்றார், அதிகமாக எதிர்பார்க்கின்றார். எப்படி எனக்கும் உங்களுக்கும் இடைவெளி இருக்கின்றதா? அந்த இடைவெளியை வேண்டாம் மகனே மகளே, நான் அழைச்ச நான் உங்களை தெரிந்து கொண்ட நான். இந்த வாலிப மகன் துக்கத்தோட போன அன்றைக்கு வந்தவர்கள் வியாதியோடு வந்தார்கள், சுகப்பட்டு போனார்கள். பலவீனத்தோடு வந்தார்கள், பலவீனத்தை நீங்கி பலப்பட்டார்கள், விடுதலையோடு பெற்றுக்கொண்டு போனார்கள். அந்த வனாந்தரத்தில் மூன்று நாட்கள் தாகத்தோடு அவருடைய போதனையை கேட்டு அவருடைய தாகம் தீர்ந்து அவர் ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போனார்கள். இன்றைக்கு நாம நம்முடைய சமூகத்தில் நம்முடைய சபையில அவரை தேடும் பொழுதெல்லாம், அவரை நாடும் பொழுது, அவருடைய உறவில நாங்கள் மகிழ்கின்றோமா? அவர் பேசுற காரியங்கள் நம்மை அர்ப்பணிக்கின்றோமா? இல்லை விட்டு கொடுத்துக்கிறோமா? கீழ்ப்படிகின்றோமா? அவர் பேசும்படியாக நாங்கள் பொறுமையோடு தான் காத்திருக்கின்றோமா? இல்லை எங்களோட மாம்ச சிந்தை மேற்கொண்டு அதை தட்டி கழித்து புறக்கணித்து ஏதோ சொல்லுறார், யாருக்கோ சொல்லுறார், யாருக்கோ பேசுறார் என்று சொல்லி இது அடுத்தவனுக்கான உதாரணம், அடுத்தவனுக்கான காரியம் என்று நிற்கின்றோமா? அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவை சபையில பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தை இது எப்ப எழுதி கொண்டு அதன்படி வாழ்ந்த சாட்சியா நிற்கின்றோமா? அந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். அந்த செழிப்பின் நாயலாய் கண்டு செழிப்புக்குள்ளாய் இந்த வாரத்தை கடந்து செல்கின்றோமா? உங்களை அலசி பார்ப்போமா? உங்களுடைய பாடசாலைகள்ல சிறு பிரியாத்திர சிறு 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 விளையாட்டு போட்டிகள் வைப்பார்கள். அந்த விளையாட்டு போட்டியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கரண்டியில தேசிக்காய் தருவார்கள். அந்த ஆரம்ப இடத்துல இருந்து அந்த தேசிக்காய் விழாமல் முடிவு வரைக்கும் கொண்டு போய் அவர்களுக்கு செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அந்த போட்டியின் பரிசு நமக்கு கிடைக்கும்.
அப்படியாக நாங்க பங்கேற்றும் பொழுது எவ்வளவு கவனமாய் அந்த தேசிக்காய் அந்த கரண்டியில இருந்து விழாதபடிக்கு பக்குவமாக அங்கும் இங்கும் பார்க்காமல் அதையே பார்த்து கொண்டு எவ்வளவாய் கொண்டு போய் அந்த முடிவு வரைக்கும் முடிவு பகுதியில கொண்டு சேர்த்து அந்த பரிசை பெற்றுக்கொண்டு எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு சாதாரண ஒரு போட்டியில, ஒரு சாதாரண வந்து உலக காரியத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆர்வமும் இப்படிப்பட்ட ஒரு ஒரே சிந்தையும் ஒரே நோக்கமும் அந்த வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கும் நமக்கு இருந்து நம்ம வெற்றி பெற வெற்றியாளராய் வெளிப்பட வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளே இருக்குதல்லவா, இருந்ததல்லவா? அதுதானே கடந்து வந்திருக்கிறோமே அந்த பகுதியை. ஏன் இந்த நாட்கள்ல நாங்கள் அவர் அழைத்த அந்த பரம அழைப்பின் இலக்கை நோக்கி அவருடைய பிரசன்னத்தை சுமந்தவர்கள், அவருடைய வார்த்தையை சுமந்தவர்கள், அவருடைய நாமத்தை தடுத்து அந்த கழுதை சுமந்து கொண்டு வந்ததே, அது தன்னை உயர்த்தும்படி நினைக்கவில்லையே. அவர் எங்க போறாரோ அதன்படி நடந்ததே, கீழ்ப்படிந்ததே, கீழ்ப்படிந்து கட்டவிழ்க்கப்பட்ட கதிர் கழுதை ராஜாவாய் மற்றவர்கள் அவர் அர்ப்பணித்து அவருடைய அவரை கொண்டு போய் அங்கே எருசலேம் ஆலயத்துக்கு கொண்டு சேர்த்ததே அந்த கழுதை. இன்றைக்கு அதே ஒரு கழுதையாய் நானும் நீங்கள் அவருடைய சித்தம் செய்கிற பாத்திரமாய், அந்த லோகத்தை நிறைவேற்ற ஒரு பாத்திரமாய், அவருடைய அன்பை சுமந்த பாத்திரம், அவருடைய வார்த்தையின்படி விட்டு கொடுத்து அவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்து கீழ்ப்படிந்து செயல்படுகிற பாத்திரமாய் இன்னும் எங்களோட உள்ளார்ந்த மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகட்டுமே. விட்டு கொடுப்போமா? மறுரூபப்படுவோமா? அவருடைய சாயல்ல திருப்தி ஆகுமா? சங்கீதக்காரர் சொன்னார், நான் நீதியினால் உன முகத்தை தரிசிப்பேன், விழிக்கும் போதும் சாயல நான் திருப்தியாவேன் என்று சங்கீதம் பதினேழாம் சங்கீதம் கடைசி வசனம் சொல்கிறது. அதே போல நாங்களும் நீதியினால் முகத்தை தரிசிப்போம். சின்ன சின்ன அற்ப காரியங்களுக்கு தேவனை தூரப்படுத்தாதபடி, கீழ்ப்படியாத கூட்டத்தை நாங்கள் சேர்ந்து விடாதபடி, இந்த நாட்கள் பொல்லாதையாயிருக்குது. அந்த நாட்களை நாங்கள் அவருக்கென்று ஆதாயப்படுத்தும் நாட்களாக சுவிசேஷ பாரம் ஒன்றே கடந்து சென்ற கடந்த ஞாயிறு பெற்ற பிரசன்னத்தை சுமந்து சென்றவர்களாய் மற்றவர்களுக்கு அந்த பிரசன்னத்தில அனுபவிக்கும் தக்க பாத்திரங்களை விளங்க செய்வோமா? ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நீங்க சுவைப்படுத்தும் போது செழிப்பை காண வைத்தீங்க ஆண்டவர். அப்பா, அன்று கோரேசுக்கு கோணலான செவ்வியாக்கி நீங்களே வெண்கல கதவுல உடைத்து இரும்பு தாழ்வாரை முறித்து அந்த காத்திர பொக்கிஷங்கள் ஒளிவிடத்துக்கு புதையல்களையும் கொடுப்பேன் என்று வாக்குரைத்து கொடுத்தீங்களே அப்பா. எலியா கூப்பிட்டவளை இறங்கி ஐயா அந்த பலிபீடத்தை செப்பனிட்டு கூப்பிட்டவளை இறங்கி அந்த பாகலை சுட்டெரித்து நீரே தெய்வம் என்பதை உணர்த்தி கர்த்தரே தெய்வம் என்று உணரும்படியா உம்மை அழைக்கும்படியா ஒருமுகப்படுத்தி நீங்கள் ஆசீர்வதித்தீங்கள் அந்த ஜனக்கூட்டத்தை அப்பா. இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் சுமந்து கொண்டு வரலாம். அந்த பிரசன்னத்தை சபைகள் அனுபவித்து அந்த பிரசன்னம் உங்கள் குடும்பங்களுக்குள்ள கடந்து வந்து உங்கள் உறவுகளுக்குள்ள அது பாய்ந்து செல்லும் பகுதிகளா மாறட்டும் ஆண்டவர். இன்னும் உம்மை அறியணும், இன்னும் கிட்டி சேரணும் என்ற வாஞ்சையும் தாகமும் எங்களுடைய மாமிச பலவீனங்கள் சில வேளை மேற்கொண்டு விட்டாதபடிக்கு எல்லா வேளைகளும் எல்லா சூழ்நிலையும் நாங்கள் ஜெயம் எடுத்து இன்னும் வாழ உள்ளார்ந்த மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகட்டும். எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். எங்களை தாழ்த்தி உரிமையாக்குறோம் ஆண்டவர். நீங்க ஒவ்வொரு நாளும் எங்களை புதிதாக்க வேண்டும். உங்களோட வார்த்தை கொண்டு இதை பல எழுதி எங்களை நடத்த வேண்டும். நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும் அப்பா. உம்முடைய நாம மகிமைப்படுற பாத்திரங்கள் விளங்கணும் ஆண்டவர். தாவீது சொன்னது போல நீதியினால் உம்முடைய முகத்தை தரிசித்து விழிக்கும் போது உம்முடைய சாயல திருப்தியாகணும் ஆண்டவர். மற்றவர்களை திருப்திப்படுத்தும் சுவிசேஷ பாத்திரங்களை மாறணும் ஆண்டவர். நீங்க அப்படியா கிரியை செய்வீரா, கிருபை அளிப்பீரா. நல்ல கருத்துக்களை எங்களை தாழ்த்து, அடிமையை தாழ்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு உள்ளங்களையும் ஒப்பு கொடுக்க ஆளுகை செய்யும், ஆட்கொண்டு மகள இயேசுவின் நாமம் கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு நன்றி செலுத்தி ஜெபம் கேட்டு நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.